மொனராகலை மாவட்டத்தில் பல்வேறு அமைச்சுக்கள், துறைகள் மற்றும் நிறுவனங்களால் 2025ஆம் ஆண்டுக்காக செயற்படுத்தப்படும் வளர்ச்சி திட்டங்களின் முன்னேற்றம் மற்றும் எதிர்கால வளர்ச்சி தேவைகள் தொடர்பில் இதன்போது மதிப்பாய்வு செய்யப்பட்டது.
දැන් මං හිතන්නේ භාණ්ඩාගාරයෙන් ඔයගොල්ලන්ට වෙන් කරලා තියෙන වියදම් මුදල් භාණ්ඩාගාරයෙන් භාණ්ඩාගාරයෙන් නිතරම ඔයගොල්ලන්ට පොරොන්දු ඉක්මනින් පටන් ගන්න කියලා සල්ලි දෙන්න පුළුවන්.
திரைசேரியினால் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வகையிலும் தாமதமடைந்திருக்கும் என்று நான் ஒருபோதும் நினைக்கவில்லை. உடனடியாக வேலையை ஆரம்பிக்குமாறு திரைசேரியில் உள்ள அதிகாரிகள் நாள்தோறும் உங்களுக்கு கூறுவார்கள், பணம் தர முடியும் என்று கூறுவார்கள்.
වෙනද අපි දන්නවා සමහර ව්‍යාපෘති අවස්ථා අපි ව්‍යාපෘති අයවැය ලේඛනය ඒ මුදල් දිස්ත්‍රික්කයට ගලාගෙන එන්න කාලය ගත වෙනවා.
உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் ஒரு செயற்திட்டத்துக்காக செலவு பட்டியலை அனுப்பினால் மாவட்ட செயலகங்களுக்கு அந்த நிதி கிடைப்பதற்கு அதிக காலம் செல்லும்.
බාධාවක් වෙනවා. මුදල් ඉල්ලලා සතියක් ඇතුළත සල්ලි දෙන්න පුළුවන්. ඒ නිසා අර ව්‍යාපෘති ප්‍රමාද වීම වළක්වා ගැනීම නම් අපේ ප්‍රධානම කාර්යය විදිහට සලකනවා.
இப்போது அவ்வாறு எவ்வித தடையும் இல்லை.
ඊළඟ අවුරුද්දේ අපි අයවැය ලේඛනයේදී කිසිදු සැකයක් තියාගන්න එපා.
நிதி கோரி ஒரு வாரத்துக்குள் பணத்தை வழங்க முடியும். அதனால் செயற்திட்டங்கள் தாமதமடைவதை நாம் கவனமாக அவதானிக்கின்றோம்.
ඊළඟ අයවැය ලේඛනයේ මුදල් සංයෝජන සම්පූර්ණ පස්සේ ඔයාලට වැඩ පටන් ගන්න පුළුවන්.
அடுத்த வரவு செலவு திட்ட அறிக்கையில் எவ்வித சந்தேகமும் கொள்ள வேண்டாம்.
මොකද අයවැයෙන් සල්ලි එනවා.
வரவு செலவு திட்டங்களை நிறைவேற்றிய பின்னர் நீங்கள் வேலையை ஆரம்பிக்க முடியும்.
අනිවාර්යෙන් උත්සාහ කරනවා ලබන අවුරුද්ද ජනවාරි පෙබරවාරි වෙනකොට ඔයගොල්ලන්ට වැඩ පටන් ගන්නවා.
ஏனென்றால் நிச்சயமாக நிதி விடுவிக்கப்படும். அதனால் எதிர்வரும் வருடத்தில் ஜனவரி பிப்ரவரி ஆகும் போது ஒதுக்கப்பட்ட நிதியினூடாக வேலையை ஆரம்பிக்க முடியும்.
අපි භාණ්ඩාගාරයේ ආදායම අපි වැඩි කරගන්න සමත් වෙලා තියෙනවා. ඒ වගේම වියදම් ඉතාම හොඳින් කළමනාකරණය කරන්න.
திரைசேரியின் வருமானத்தை நாம் அதிகரிப்பதற்கு திட்டமிட்டுள்ளோம்.
ඇත්තටම අපි අපේක්ෂා කරන්නට වඩා ප්‍රාථමික අපි 2.3 අතර ඊට වඩා වැඩි අතක් අපි මේ අවුරුද්දේ ආදායම වියදම් කළමනාකරණය අපි මේ කරන වියදම් වලට ප්‍රතිලාභ ලැබෙන්න ඕන.
அதேபோன்று செலவுகளையும் சரியாக பேணுவதற்கு திட்டமிட்டுள்ளோம். நாம் முதன்மை கணக்காக 2.3 எதிர்பார்த்தோம். அதனை விட அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று தற்போது நினைக்கின்றோம். நாம் வருமானத்தை அதிகரிக்கவும் செலவுகளை சரியாக முகாமைத்துவம் செய்யவும் எடுத்த தீர்மானத்தினால் இது இடம்பெறுகின்றது.
ඒක අනිවාර්යයෙන් සිල්ලා තියෙනවා.
அதனால் நாம் செலவு செய்வதற்கேற்ப எமது பிரதிபலன் கிடைக்க வேண்டும்.
අපේ ව්‍යාපෘති ප්‍රමාදයේ විසින් ඇති කරන බලපෑම විශාලයි.
அதனையே நான் கூறுகின்றேன். எமது திட்டங்கள் தாமதிப்பதனால் ஏற்படுகின்ற தாமதங்கள் அதிகமாக உள்ளது.
යොදවපු මුදලින් ප්‍රතිලාභ ලැබෙන්නේ නැහැ. ඊට වඩා වැඩි මුදලක් යොදවන්න සිද්ධ වෙනවා.
விடுவிக்கப்படுகின்ற நிதியிலிருந்து பிரதிபலன்கள் கிடைப்பதில்லை.
ඒ නිසා අපි පරීක්ෂා කරනවා දිස්ත්‍රික්කයට මුදල් ආවම කාලය ඇතුළත ඒ ව්‍යාපෘති අවසන් කර ගැනීමට ක්‍රමවේදය ඔබතුමාලාට තමයි කාර්යභාරය තියෙන්නේ.
அதற்கு மேலதிகமாக நிதி விடுவிக்க நேரிடுகின்றது. இம்முறை மாவட்டத்துக்கு நிதி கிடைத்தவுடன் குறிப்பிட்ட காலத்துக்குள் அந்த செயற்திட்டத்தை முடிப்பதற்கு முயற்சிப்பது என்பது உங்கள் கரங்களில் உள்ளது என்றே நான் கூறுகின்றேன்.
ඒ ව්‍යාපෘති අවසන් කරන්නේ ඒ තමයි කාර්යභාරය තියෙන්නේ.